ஸோ எங்கள் ஃபேமிலியே வந்து ரம்ஜான் வந்துச்சுன்னா ஊரே திரண்டு வந்த மாதிரி. எங்கள் மாமியார், எங்கள் மூத்தார் எல்லாரும் பார்த்துட்டு என்ன பொண்ணு கேட்டது.
ம். ம்.
ஸோ திரு எனக்கு பதினாறு தொட போகுது, பதினஞ்சு முடிஞ்சு பதினாறு தொட போகுது, இன்னும் வயசுக்கு வரலையே அப்படின்ட்டு, ஏதோ சம்திங் ஹார்மோன் ப்ராப்ளமா இந்த பொண்ணுக்கு அப்படின்ட்டு.
ஓகே. ம், ம். ம், ம்.
எங்கள் தாத்தா கொஞ்சம் வசதியானவர், ஃபர்னிச்சர் கடை வச்சுட்டு சொந்தமாக எல்லாம்.
ம்.
அவங்களுக்கு குழந்தையே வந்து ஒரு டசன் குழந்தைங்க. வரவங்க கெஸ்ட்டு வந்தாங்கன்னா போய் பத்தாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் தண்டல் வாங்கிட்டு வந்து சமைப்பாங்க எங்கள் மம்மி.
ஆ. ஓ. <laughs>
வந்தவங்க நல்லா திருப்தியாக சாப்பிட்டு நல்லா இருக்கணும்னு சொன்னாலே போதும் எங்கள் மம்மிக்கு.
ஆ.
ஸோ சமைச்சே வந்து கெட்டு போன கடன் கடன்காரங்க ஆனவங்க நாங்கள் தான். ஸோ இதெல்லாம் ஸ்டாப் பண்ணி நான் என்ன பண்ணேன், நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸும் சரி, நம்ம லைஃப் பார்ட்னர்கிட்டையும் சரி, அந்த லவ்வை நம்ம வார்த்தையளவு தான் சொல்லணும் தவிர.
ம். Arrow Plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா மூவிஸ், சீரியல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய ஸ்டோரிஸ் இருக்கும். ஆனா இந்த ஆக்ட்ரஸை பத்தி நம்ம எடுத்துக்கிட்டாலே இவங்க லைஃபே ஒரு ஸ்டோரியா தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள்ஸ், அந்த அளவுக்கு வந்துட்டு டிசப்பாயின்மெண்ட்ஸ், அந்த அளவுக்கு வந்துட்டு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இவங்களோட லைஃப் வந்து லீட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தான் இன்னைக்கு நம்மளுடைய guest. Welcome to our show actress Rehana ma'am.
Thank you இந்த அளவுக்கு எனக்கு இன்ட்ரடக்ஷன் கொடுத்ததுக்கு. சரி, இந்த அளவுக்கு இன்ட்ரடக்ஷன் இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு நான் வேல்யூபிளா நிக்கிறேன்றது எனக்கு ஒரு பெருமை.
ம். இப்போ என்னன்னா, பொண்ணுங்களுக்கு வந்து கல்யாண வயசு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இப்பெல்லாம் வந்து இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது வயசுல தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ஆமா.
ஆனா உங்களுக்கு வந்து பத்தொன்பது வயசுலயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஆஹ் உங்களுக்கு அப்போ வந்து என்ன கிளாரிட்டி இருந்தது? எந்த அளவுக்கு வந்துட்டு உங்களால அந்த ஃபேமிலி லைஃப்பை வந்து நம்மளால ரன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அந்த மைண்ட் செட்லாம் இருந்துச்சா?
ம்
உங்களால அதெல்லாம் சமாளிக்க முடியும்னு உங்களுக்கு தெரிஞ்சுதா?
ஆக்சுவலாக வந்து பத்தொம்போது இல்லைங்க, பத்தொம்போதுல தான் குழந்தை பிறந்தது எனக்கு. என் பொண்ணு பிறந்தது.
ஆ.
எனக்கு பதினாறுல என்கேஜ்மெண்ட்டு.
பதினாறுலயே.
ஆமாம், த்ரீ இயர் நான் கேட்டிருந்தேன். ஸோ நான் கொஞ்சம் ஃபினான்ஷியலாக வந்து எல்லாமே அவங்க கேட்டது பதினஞ்சு சவரனும், மாப்பிள்ளைக்கு வந்து ரெண்டு சவரனு போடணும், மாமியார் சைடில் செயின் போடணும், அது இல்லாமல் பதினஞ்சாயிரம் ரூபாய் வரதட்சணை.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் கேட்கும்போது இது இதெல்லாம் சேர்த்து வைக்கல எங்கள் அம்மா அப்பா. ஆனால் நல்லா வரனா இருக்கணும், சொந்த வீடுக்காரனா இருக்கணும் மாப்பிள்ளை அப்படின்ற மாதிரி சர்ச் எங்கள் எங்கள் அண்ணாக்கு சரி ஆசை, எங்கள் அண்ணாக்கும் சரி அம்மா அப்பா எல்லாருக்கும் அந்த மாதிரி இருந்தது.
ம், ம். ம். ம், ம்.
ஏன்னா நம்ம இருக்கிற வீடு கூட சொந்த வீடு தான். எங்கள் தாத்தா வீட்டில் தான் எங்கள் அம்மா பெத்த தாத்தா.
ம். ம்.
நான் எங்கள் அம்மா பார்த்தா அப்பா, எனக்கு தாத்தா. ஸோ அந்த வீட்டில் தான் இருந்தேன். எங்கள் தாத்தா கொஞ்சம் வசதியானவர், ஃபர்னிச்சர் கடை வச்சுக்கிட்டு சொந்தமாக எல்லாம்.
ம்.
அவங்களுக்கு குழந்தையே வந்து ஒரு டசன் குழந்தைங்க, கிட்டத்தட்ட பன்னெண்டு குழந்தைங்க.
பன்னெண்டு குழந்தைங்க.
அதில் இருந்து போய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எட்டு பேர் கிட்டத்தட்ட இருந்தாங்க. நாலு பொண்ணு நாலு பையன்.
ம். ம்.
அத்தனை பேரும் அவங்க வீடு கட்டி எல்லாமே ஒரு ஒரு ஃப்ளோர்லேயே எல்லா பசங்களும் அங்கே தான் இருப்பாங்க.
ம்.
ஸோ அதில் நாங்களும் ஒன்று.
ம்.
ஸோ எங்கள் ஃபேமிலியே வந்து ரம்ஜான் வந்துச்சுன்னா ஊரே திரண்டு வந்த மாதிரி. எங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே நாங்கள் அவ்வளோ பேர் இருப்போம்.
ம். ம்.
ஸோ அப்படி வாழ்ந்தது, வாழ்ந்த வீடு. இப்போ நாங்கள் நான் கல்யாணம் பண்ணிட்டு போனால் கூட ஒரு வாடகை வீடு இல்லாத ஒரு சொந்த வீட்டுக்காரர் இருக்கணும், நல்ல ஒரு ஃபேமிலியில் இருக்கணும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க.
ம்.
பட் ரொம்ப சர்ச்லாம் பண்ணலை.
ம்.
ஏன்னா நான் வயசுக்கு வ வரதே வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்தேன்.
ம்.
பதினாறு வயசுல தான் வந்தேன்.
ம்.
நைன்த்து டிஸ்கண்டினியூ ஆகி நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
அது லேட் இல்லையே, அது கரெக்ட் தானே.
இப்போல்லாம் பன்னெண்டு பதிமூணு வயசுலலாம் க வயசுக்கு வந்துடுறாங்க.
பதினஞ்சு வயசுக்கு மேல அப்- அப்போல்லாம் வந்து பதினஞ்சு வயசு தான் கரெக்டா சொல்லுவாங்க.
பதினாறு. ஏன்னா என் தங்கச்சிங்க மாமா பசங்கெல்லாம் வந்து பன்னெண்டு வயசு பதினோரு வயசுலலாம் வயசுக்கு வந்துருச்சுங்க, சீக்கிரம் சீக்கிரமா வந்துருச்சுங்க.
ம்.
எனக்கு பதினாறு தொட போகுது, பதினஞ்சு முடிஞ்சு பதினாறு தொட போகுது, இன்னும் வயசுக்கு வரலையே அப்படின்ட்டு.
ஓகே. ம். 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 ம்.
ஏதோ சம்திங் ஹார்மோன் ப்ராப்ளமா இந்த பொண்ணுக்கு அப்படின்ட்டு. எனக்கு வரம் மேல வரம் சேர்ந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
நான் ரொம்ப மெச்சூர்டா இருப்பேன்.
ம். ம்.
வயசுக்கு வரதுக்கு முன்னாடியே நான் ரொம்ப வயசுக்கு வந்த புள்ள மாதிரியே இருப்பேன். ஸோ எல்லாம் சொல்லுவாங்க, என்ன ஃபங்க்ஷன் பண்ற செலவு பண்றது மிச்சம்ன்ட்டு நீ சொல்லாம இருக்கியா வயசுக்கு வந்தது அப்படின்னு எங்க அம்மாவை கேட்பாங்க.
ம். ம்.
ஸோ ஆனால் ஆக்சுவலாக பார்க்க போனால் நான் ஏஜ் அட்டன் பண்ணவே இல்லை. என் தங்கச்சிங்க ரெண்டும் அட்டன் பண்ணிச்சுங்க, நான் பண்ணலை.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி வரும் நிறைய வந்துக்கிட்டே இருந்து, இருங்க பொண்ணு வயசுக்கு வரட்டும், இருங்க வயசுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs>
அந்த மாதிரி வந்து வரம் நிறைய வந்தது அந்த பீரியட்ல.
ம்.
அப்புறம் நான் வயசுக்கு வந்த கையோட எங்கள் அண்ணா கல்யாணம் என்கேஜ்மெண்ட் முடிச்சுட்டு கல்யாணம் சீக்கிரமே பண்ணிட்டாரு. அவர் லவ் மேரேஜ், அத்தை பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாரு.
ம். ம்.
ஸோ சீக்கிரமாகவே என்னோட எங்கள் தாத்தாவோட கண்டிஷன் என்ன இருந்துச்சுன்னா, தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ற ஒரு கண்டிஷன். அதையும் மீறி அவரால் பொறுமையாக இருக்க முடியல, கல்யாணம் பண்ணணும்னு ஒத்த காலில் நின்னாரு, கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
ம். ம்.
ஸோ அந்த இதில் தான் வந்தவங்க தான் உறவுக்காரங்க இவங்க, எங்கள் ஹஸ்பண்டோட ஆளுங்க எல்லாம்.
உங்க ஹஸ்பண்ட். ம்.
ஏன்னா எங்கள் அண்ணியோட அக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் எங்கள் மூத்தார் பொண்டாட்டி.
ஆ. ஓகே.
சரிங்களா? அப்போ அந்த ஃபங்க்ஷன்ல அவங்க எல்லாரும் வந்து அவங்க எங் எங்க மாமியார் எங்க மூத்தாரு எல்லாரும் பார்த்துட்டு என்ன பொண்ணு கேட்டது.
ம். ம். ம்.
ஸோ துரு துருன்னு இருக்கா, எல்லா விஷயமும் எடுத்து போட்டு பண்றாங்க, ஒரு ஹோம் நர்சிங் ஒர்க்ல இருக்கா, சம்பாதிக்கிறா.
ம். ம்.
ஸோ ரொம்ப மெச்சூராக ஹேண்டில் பண்ணுற பொண்ணு இருக்கா. என் தம்பி வந்து கொஞ்சம் அவர் ரொம்ப ஷை டைப்பு, யார் முன்னாடியும் வந்து நிற்க மாட்டார், உழைப்பார், ஹார்ட் ஒர்க் பண்ணுவார், தவிர அவரோட இன்கம் வச்சு அது சரி பண்ணுறது எங்கள் மாமியார் தான்.
ம்.
ஸோ அந்த சேவிங்லாம் பண்ணுறது கொள்றதுலாம் மாமியார் அடுத்தது பொண்டாட்டி வர்றதும் அந்த மாதிரி இருக்கணும், மெச்சூராக ஹேண்டில் பண்ணுற பொண்ணாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் என்னை கேட்டாங்க.
ம். ம்.
ஸோ வந்த வாரத்துலேயே இந்த வாரம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி ஓகே பண்ணி தான் என்கேஜ்மெண்ட் பண்ணது பதினாறு வயசுலேயே.
ம்.
பண்ணி முடிச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் நான் டைம் கேட்டேன், நாலு வருஷம் கேட்டேன். ரொம்ப லாங் கேப்புங்க அப்படி. முஸ்லீம்ஸ்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க, சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணி விட்டுருவாங்க.
ம்.
எனக்கு ரொம்ப லாங் கேப் நான் கேட்டது காரணம் ஃபினான்ஷியலாக நான் ஸ்டாண்ட் ஆகணும்.
ஆமா.
ஸோ அதனால அதில் மூணு வருஷம் கேட்டாங்க.
ம்.
அதுலேயே நான் ரெண்டு வருஷம் அப்படியே பேச்சுவார்த்தையிலேயே வந்து ரெண்டு வருஷத்துல வந்து நின்றுட்டாங்க.
ம்.
அந்த ரெண்டு வருஷத்துல தான் நான் கோகுலம் ஃபினான்ஸ் கம்பெனியில் வந்து சீட் போட்டேன். எங்கள் சொந்த சொந்தக்காரங்க ஒருத்தவங்க உங்ககிட்ட சீட் போட்டேன்னா போட்டேன். அது சொந்தக்காரங்க கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், எங்கள் மம்மியோட ஃப்ரெண்டு, அவங்கக்கிட்ட சீட் போட்டேன்.
ம்.
ஸோ அதை அந்த சீட் கட்டுறதுக்காக டேல போட்டு போயிட்டு இருந்த ஹோம் நர்ஸ் அந்த வேலையை நைட்டும் பார்க்க ஆரம்பித்தேன்.
ம். ம்.
ஸோ வீட்டிலேருந்து ஒரு நாலு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. டே அண்ட் நைட்டு ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி கிடைக்கிற நேரத்தில் தூங்குவேன், கிடைக்கிற நேரத்தில் சாப்பிடுவேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணி தான் அந்த சீட்டு கட்டினேன்.
ம்.
நான் ரெண்டு சீட்டையும் கட்டினேன்.
ம்.
ஒரு ஒன் லேக் ஒன்று கட்டினேன், சிக்ஸ்டி ஒன்று கட்டினேன், ப்ளஸ்ஸு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட ஒன்று கட்டினேன் ஷேரிங்கில்.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் மேனேஜ் பண்ணணும், நான் வேறு வழி இல்லை, கட்டுறேன். வீட்டில் வந்து சம்பாதிக்கிறது அம் அண்ணா, தம்பி, அப்பா இவங்கெல்லாம் சம்பாதிக்கிறதெல்லாம் என் கைக்கு வரும், நான் சம்பாதிக்கிறது வரும்.
ம். ம்.
ஸோ நாலு பேரோட சம்பாத்தியம் வச்சு இவ்வளோன்றதை வீட்டுக்கு செலவு கொடுத்து மேனேஜ் பண்ணிட்டு, இதுக்கு நடுவில் கல்யாணம் காட்சி, வயசுக்கு வர்றது, பர்த்டே, அந்த ஃபங்க்ஷன்லாம் வரும்போது அவங்களுக்கு ஒரு கிராம் ரெண்டு கிராம் போய் ரிங்கு வைக்கணும் கொள்ளணும், அந்த சடங்கு பண்ணுவோம் இல்லையா, நம்ம சைடில் போயிட்டு கிஃப்ட் பண்ணுவோம், அதெல்லாம் நான் கொடுத்து ஸோ அதில் மிஞ்சுறத நான் வந்து சீட் கட்டி, ஸோ அப்படி வந்து அந்த வயசுலேயே நான் வீட்டோட இதுலலாம் நான் பா பார்த்துப்பேன்.
ம். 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 ஆமாமா. ம். ம்.
வீட்டோட என்னென்ன செ வரவு செலவுகள்லாம் நான் எடுத்து நான் ஹேண்டில் பண்ணேன்.
ஆம். ம்.
எங்கள் மம்மி நல்லா சமைப்பாங்க தவிர, நல்லா ஒரு கவுச்சி Week week days ஃபுல்லாகவே நான் நான்வெஜ் தான்.
ம். Non veg. ம்.
ஸோ அந்த அளவுக்கு ஏகபோகமாக சமைக்கிற ஆள், நல்லா சாப்பிட்ற ஆள், சாப்பிட வைக்கிற ஆள்.
ம்.
அவங்க கையில் காசு தங்காது.
ம்.
அதனால தான் நான் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணி பண்ணி தான் நிறைய கடங்காரங்க ஆயிட்டோம்.
ம்.
அம்மா வந்து சமைச்சு போட்டே கடங்காரங்க ஆயிட்டாங்க.
<laughs>
வரவங்க கெஸ்ட்டு வந்தாங்கன்னா போய் பத்தாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் தண்டல் வாங்கிட்டு வந்து சமைப்பாங்க எங்கள் மம்மி.
ஆ. <laughs>
வந்தவங்க நல்லா திருப்தியாக சாப்பிட்டு நல்லா இருக்கணும்னு சொன்னாலே போதும் எங்கள் மம்மிக்கு அவ்வளோ கிரீடம் எடுத்து தள்ள வச்ச மாதிரி எங்கள் மம்மிக்கு அப்படி.
ஆ. ஆ.
ஸோ சமைச்சே வந்து கெட்டு போன கடன் கடங்காரங்க ஆனவங்க நாங்கள் தான். ஸோ இதெல்லாம் ஸ்டாப் பண்ணி நான் என்ன பண்ணேன், போனேன், ஒர்க் பண்ணேன், எல்லாமே அடைச்சேன், கடன் அடைச்சேன், என்னோட என்கேஜ்மெண்ட்க்கு கல்யாணத்துக்கு எல்லாம் சேர்த்தேன்.
ம்.
ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணி பண்ணி தான் ஓரளவுக்கு லைஃப்பில் மூவ் ஆன் ஆனேன்.
ம்.
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் கல்யாணத்துக்கு அப்புறமும் இந்த பொண்ணு இந்த மாதிரி வேணுன்றது தான் அவங்களுக்கும் இந்த இந்த ஹிஸ்ட்ரிலாம் அவங்களுக்கு தெரியும் இல்லையா, பார்த்தவங்க.
ம்.
ஸோ அரேஞ்ச் மேரேஜ் ஆனது தான் எனக்கு.
ஆமா.
என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு கூட மாப்பிள்ளை வராரு, உட்கார வைக்கிறாங்க, மாப்பிள்ளை பார்க்க சொல்கிறாங்க, நான் பார்க்கவே இல்லை.
ம்.
மாப்பிள்ளை ஆசைப்படுறாங்கம்மா, அவனே ஷை டைப், அவனே ஆசைப்படுறான் பார்க்க சொல்லி பாருமான்னு, பார்க்கவே இல்லை நான்.
ஆ. ஆ.
ஃபோட்டோ கூட நான் பார்த்தது கிடையாது. ஃபோட்டோ கொடுத்தாங்க, சரி எல்லாரும் இருந்தால் ஃபோட்டோ பார்க்கறதுக்கு நான் வந்து வெக்கப்படுவேன்ட்டு வச்சுட்டு போயிட்டாங்க.
ஆ.
அந்த கவரில் ஃபோட்டோ இருக்கு பார்த்துக்குமா அப்படின்ட்டு, அது கூட நான் பார்க்கல.
ம்.
ஆ.
எடுத்துல பீரோல வச்சுட்டு மூடிட்டேன். எடுத்து பார்க்கணும் ஆசை, அந்த மாதிரி கல்யாண ஆசை எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்ல. ம்.
எனக்கு என்னோட குறிக்கோள் ஒன்றே ஒன்று தான். எங்கள் அம்மா அப்பா என் அண்ணன் அண்ணன் ஃபேமிலி யாரையும் கஷ்டப்படுத்தாம கடன்காரியாக ஆக்காம நான் கல்யாணம் பண்ணிட்டு போகணும்.
ம். ம்.
எங்கள் கல்யாணம் வந்து சும்மா இல்லைங்க. கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறமா நாலு வாரம் ஒவ்வொரு வாரமும் ஜும்மாகி ஜும்மாகின்ட்டு வீட்டுக்கு வருவாங்க மாப்பிள்ளை பொண்ணு விருந்து.
ம். ம், ம், ம்.
அந்த விருந்துல போகும்போது சும்மா அனுப்பிச்சிடக்கூடாது மாப்பிள்ளை பொண்ணை, நகை கொடுக்கணும்.
ம். ம்.
நகை, ட்ரெஸ்ஸு இதெல்லாம் மாமியார் சைடு மூத்த மரியாதை பண்ணி அனுப்பணும். கிஃப்ட்டுங்களாம் கொடுக்கணும். எத்தனை பேர் இருக்கவங்களா அத்தனை பேரும் கிஃப்ட் கொடுக்கணும். ட்ரெஸ் வச்சு ஆமா.
வீட்ல இருக்கிற எல்லாருமே. உங்க கூட பிறந்தவங்க எல்லாரும் சேர்ந்து.
ஆமா ஆமா மாமனார் மாமியார் அண்ணன் யார் இருந்தாலும் ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்.
ஆ. ஆ.
அதுல கம்பல்சரி கோல்டு இருந்துச்சுன்னா மரியாதை அந்த அளவுக்கு இருக்கு.
ஆ.
நான் என்ன பண்ணேன், கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது இதோ நான் வருவேன், அடுத்த வாரம் வருவேன் இல்லையா, நீங்க கோல்டு ரிங் கொடுங்க, நீங்க ட்ரெஸ் கொடுங்க, நீங்க இந்த கிஃப்ட் கொடுங்கன்னு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் போனேன்.
ம்.
ரெண்டாவது வாரம் வருவேன் இல்லையா, ஸோ இந் ரெண்டாவது வாரத்துல இந்த கிஃப்ட் எடுங்க, இது கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் அதை கூட நான் கஷ்டம் கொடுக்காம நான் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிட்டே போனேன்.
ம். ம்.
இந்த கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடினால அநியாயம் பண்ணுவாங்க. இந்த மாப்பிள்ளைக்கு வந்து அவ்வளோ ஸ்வீட்டும் காரமும் நிறைய சேர்த்து வச்சிருவாங்க.
ஆ, ஆ.
ஸோ அதெல்லாம் வந்து செய்யறதுக்கே ஒரு ஆள் போடணும், அதுக்கு வந்து காசு கொடுக்கணும்.
ஆ.
நான் பார்த்தேன், ஆஹா சரியா வராதுன்ட்டு உட்கார்ந்தேன் நானே.
ம். ம்.
எனக்கு வாங்க ஹெல்ப்பர் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அடுக்குன்னு பார்த்துங்க, ஸ்வீட்டு காரம் எல்லாம் செஞ்சு ஒரு நாள் ஃபுல்லாவே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தட்டுங்க அடுக்கணும்.
ம்.
அந்த ஐம்பது தட்டும் நான் ஒரு ஆள் நின்று ஹெல்ப்பரை வச்சு செஞ்சேன்.
ஆ.
ஸோ அந்த மாதிரி அதுக்கு காசு போகக்கூடாது அப்படின்ட்டு நின்று செஞ்சு முடிச்சுட்டு தான் நான் கல்யாணத்தில் போய் நின்னேன். அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப டல்லாக இருப்பேன். ஏன்னா ஒர்க் அந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் எடுத்து ஒர்க் நாமளே பண்ணணும், எல்லாம் ஹேண்டில் பண்ணணும்.
ம்.
ஆளை போட்டுனா அதுக்கு காசு கொடுக்கணும், அந்த காசு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நான் தயார் இல்லை.
ம். ம்.
ஸோ இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வந்து இன்னி வரைக்கும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இன்னி வரைக்கும் ஓடிட்டு இருக்கேன். என் பொண்ணுங்க என் பையன்கிட்ட அதான் சொல்கிறேன், என்னைக்காவது அம்மா பாவம் நாம சம்பாதிக்கணும், நம்ம படிச்சு நல்லா சம்பாதிக்கணும்னு தோணுச்சுன்னா சம்பாதிங்க, தயவு செய்து படிங்க நல்லா அப்படின்ட்டு.
ம்.
என்னை பார்க்க வேண்டாம், அம்மா பார்த்துக்கணும், அந்த தாட்ஸே வேண்டாம் உங்களுக்கு.
ம்.
அம்மா அம்மா பா நானே பார்த்துப்பேன், உங்களை நீங்க பார்த்துக்கணும். என்ன என்ன என்னை பார்த்துக்கிறதுக்கு அம்மாவுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க, அப்படின்னு நினைங்கன்றா.
ம். ம்.
அம்மா பார்த்துக்கணுன்ற மாதிரி நினைப்பே வேண்டாம்.
ம்.
எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது.
ம்.
என்னை டேக் கேர் பண்ணி நான் டிபெண்ட் பண்ணி யாரையும் நான் வாழணும்னு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ம்.
நான் கஷ்டப்பட்டேன், ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டேன், இனிமேலும் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். வயசான காலத்துல நான் சேவிங் பண்ணி சேவிங் என்ன பார்த்துக்கோ, இப்போ நான் என் உடம்ப நான் நல்லா பார்த்துப்பேன்.
ம், ம்.
என் ஹெல்த்தை நான் சின்னதாக ஒரு விஷயம்னா கூட நான் மெடிக்கல் எல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டேன், அசால்ட்டாக விட்டுற மாட்டேன்.
ம். ம்.
உடனே டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிடுவேன்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு நான் என் உடம்பு பார்த்தா தான் நாளைக்கு என் உடம்பு என்ன பார்த்துக்கும் இல்லையா?
கண்டிப்பா. ஆமா.
ரீசெண்ட் டைம் ஒரு ஆக்டர் சொன்னது இந்த மாதிரி. அது சொல்லும்போது நான் என்ன மாதிரி திங்கிங் பண்ணுறாங்களே அவங்களோ அப்படின்னு நினச்சேன்.
ம். <laughs>
ஸோ நம்மளை நம்ம அழகாக பார்த்துக்கிறது, ஃபிட்டாக பார்த்துக்கிறது, நம்ம ஹெல்த்தை பார்த்துக்கிறது முக்கியம்.
ம்.
அதுக்கப்புறமா நாம நல்லா இருந்தோம்னா நம்ம குழந்தைங்கள பார்த்துக்கலாம், நம்ம அம்மாவை பார்த்துக்கலாம், எல்லாரும் பார்த்துக்கலாம்.
ஆமா.
ஃபர்ஸ்ட் வந்து நம்மளை லவ் லவ் பண்ணுங்க.
ம்.
யாரையோ லவ் பண்ணி கெட்டு சின்ன பின்னமாகி லவ் ஃபெயிலியர்ல டிப்ரெஷன் ஆகி உடம்ப வந்து அறுத்துக்கிறது, பண்ணுறது, சூசைட் அட்டன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலையே வச்சுக்காதீங்கன்னு தான் நிறைய பேருக்கு நான் சொல்லுவேன்.
<laughs> ம். ம். ம்.
நம்மளை வருத்திக்கிட்டு நம்ம யாரையும் வந்து லவ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
கரெக்ட்.
லவ் பண்றவங்க நம்மளை வருத்த மாட்டோம், வர் வருத்திக்க விட மாட்டாங்க.
வருத்திக்க விட மாட்டாங்க. ஆமா.
வருத்திக்க விட்டாங்கன்னா அவங்க லவ் பண்ணதே கிடையாது.
உங்க லவ்வே பண்ணல.
சும்மா ஜஸ்ட் லைக் அவங்களுக்கு அந்த டைம்ல ஹார்மோன் ஏதோ ஒன்று ஒரு விஷயம் வந்து ஈர்ப்பு வந்திருக்கு நம்ம மேல. ஸோ நம்மளை லவ் பண்ற மாதிரி வேர்டு வந்திருக்கு வாய் வார்த்தையா, அவ்வளோதான் தவிர மற்றபடி நம்ம நம்ம மேல வந்து லவ்ன்றது பெரிய வேர்டு.
ம். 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 ஆமா.
அது வந்து அம்மா அப்பா மட்டும்தான் கொடுக்க முடியும், அந்த கடவுள் மட்டும்தான் கொடுக்க முடியும் நமக்கு.
உண்மதான். ம்.
அந்த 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 ரெண்டு தவிர்த்து நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸும் சரி, நம்ம லைஃப் பார்ட்னர்கிட்டையும் சரி, அந்த லவ்வை நம்ம வார்த்தை அளவு தான் சொல்லணும் தவிர மனசளவில் நம்ம கொடுக்கக்கூடாதுன்றது தான் நான் என்றைக்குமே நான் ஸ்ட்ராங்காக இருப்பேன்.
ம். ம்.
இந்த லைஃப் பார்ட்னர் எப்படியாப்பட்ட லைஃப் பார்ட்னர் கிடைச்சாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பாதீங்க, டிபெண்ட் பண்ணி வாழாதீங்க.
ம்.
அப்படியே வாழணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ninety nine percent point nine வரைக்கும் நீங்கள் வாழுங்க. அந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் உங்களை லவ் பண்ணுங்க, உங்களை நம்புங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ம்.
கடவுளை அம்மா அப்பா தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் யாரையும் நம்பாதீங்க. இது வந்து என்னோட லைஃப் லைஃபோட லெசன்.
நைஸ். <laughs>
அதை என் குழந்தைங்களுக்கும் நான் திணிச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி இருந்துங்க.
ம்.
ரொம்ப நான் வேற மாதிரி திணிக்க மாட்டேன் குழந்தைங்களை, இந்த மாதிரி தான் நான் சொல்லிட்டு இருப்பேன்.
ம்.
ஓகே.